ஸோ அதுக்கப்புறம் தான் அவரோட கெரியரே வந்து மாற ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா ஹிட் கொடுக்க ஆரம்பிச்சாரு. காதலுக்கு மரியாதை கொடுத்தாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா துள்ளாத மனம் கொடுத்தாரு. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து குஷி கொடுத்தாரு. அதுக்கப்புறம் இடையில இடையில வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளாப் கொடுக்க தான் செஞ்சார். இருந்தாலுமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த காலகட்டத்தில் தொழில் வந்து ஹீரோக்களாக வந்து போட்டியாக வந்தது பிரசாந்தும் அஜித்தும் தான். ஸோ உங்கள் ரெண்டு பேரும் தான் வந்து அப்போதைக்கு வந்து டாப்பில் இருந்து இவங்க மூணு பேரும் தான் வந்து மாறி மாறி வந்து இருப்பாங்க. ஸோ ஒரு வழியாக வந்து இது பண்ணி பார்த்தா அதுக்கப்புறம் தாங்க ஆக்ஷன் ஹீரோ. அதாவது பார்த்தீங்கன்னா எப்போவுமே எல்லாருமே வரும்போது நார்மலாக லவர் பாயாக தான் வருவாங்க. சினிமாவில் வரும்போது அது பேசிக் தான். ஸோ அதுக்கப்புறம் தான் வந்து ஆக்ஷன் ஹீரோவாக மாறுவாங்க. ஸோ அதுக்கு தான் சிவகார்த்திகேயன் ட்ரை பண்ணியிருக்காரு, அவருக்கு கிடைக்கல, அது வேறு விஷயம். பட் இருந்தாலும் வந்து 99லேயே வந்து பார்த்தீங்கன்னா அஜித் வந்து அமர்கலம் மூலியமாக வந்து ஆக்ஷன் ஹீரோவாக வந்து மாறிட்டார். ஸோ பிரசாந்தோட ட்ராப் வந்து அங்கே வந்து கொஞ்சம் கொஞ்சம் குறைய ஆரம்பிச்சிருச்சு. பட் இருந்தாலும் அஜித் வந்து அமர்கலம் நடிச்சு வந்து பார்த்தீங்கன்னா பெரிய ஹிட் கொடுத்து அந்த இதையே வந்து பார்த்தீங்கன்னா கிராஃப்டே மாற்றிட்டாரு. பட் தளபதியால் வந்து அந்த ஆக்ஷன் ஹீரோ வந்து மாற முடியல. ஸோ இருந்தாலுமே வந்து பார்த்தீங்கன்னா குஷி கொடுத்தாரு, ஹிட்டு, ஃப்ரெண்ட்ஸு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பகவதி,